ரத சப்தமியின் சிறப்பு முழு பதிவையும் பாருங்க. அதுக்கு முன்னாடி
நீங்க கேட்ட கேள்வி வந்து ரத சப்தமி. ரதம் அப்படின்னாலே வண்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரதம் அப்படின்னும் பொழுது இது யாருக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள்னா சூரிய பகவானுக்கு கொண்டாடக்கூடிய. புண்படி பேசியிருந்தாலோ நடந்திருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நம்மளை அறியாம ஒரு பாவங்களோ இல்லை ஏதோ ஒரு தீங்குகள் இழைச்சனை, மன கஷ்டம், அதுக்கப்புறம் பண கஷ்டம், இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கும்.
துரோகம் பண்ணியிருந்தாலும்
இதை விலகிறதுக்கு சித்தர் மொழியில ஒரு வழி ஒன்று சொல்லியிருக்காங்க. 600 ரூபாய் பட்ஜெட்ல கொடுக்குறோம். ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு தெரியும், சொரக்கா உண்டியல் நம்மளோட SRISHTI OLIயில பணம் சேர்க்கறதுக்காக கொடுக்குற ரேட் வேற. இந்த சைஸ் சொரக்கா உண்டியல் 600 ரூபாய் பட்ஜெட்ல கொடுக்குறோம்.
இந்த மாதிரி நாம் செய்த சிறு சிறு தவறுகள் சரியாகணும், நமக்கு வந்து நல்ல ஒரு புண்ணியா பலன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ரத சப்தமியை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. 600 ரூபாய் மதிப்புள்ள இந்த சொரக்குடுவையில என்ன சொரக்குடுவைக்கு அப்படின்னு தனித்தன்மை இருக்கு.
ஒளி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில Sai Balaji அவர்கள் கிட்ட எதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தை மாசம் வரக்கூடிய ரத சப்தமி. இந்த ரத சப்தமியின் சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் நாம என்ன செஞ்சா நமக்கு நல்லதுகள் நடக்கும். அதே மாதிரி ரத சப்தமி அப்படின்றது மட்டும் இல்லாம அன்றைய தினம் தை செவ்வாய்க்கிழமையும் கூட. சோ தை செவ்வாயுடன் கூடி வரும் ரத சப்தமியின் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுப்போம். சாய் பாலாஜி அவர்கள்ட்ட வணக்கம் ஜி,
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஜிப்பால ரொம்ப சூப்பரா இருக்கீங்கன்னு தான் சொல்லணும். மக்களும் ஒரு வித்தியாசமான கோணத்துல உங்களை பார்ப்பாங்க.
ஆமா, இது குருவோட பிரசன்ட் தான், இது குரு பிரசன்ட் பண்ணது தான். ஸோ அதனால குருவோட வாக்கை நம்ம மீறதே கிடையாது.
சூப்பர் சூப்பர்
ஸோ அதனால குருவுக்கு வாங்கி கொடுத்ததை போட்டுருக்கேன்.
சூப்பர். இதுல பாலாஜியை பார்க்கும்போது எனக்கு முத்து படம் ஞாபகம் தான் வருது. ரஜினி சாரை பாக்குற மாதிரி மாலை, அதுதான் நான் சொன்னோடனே அவர் டக்குன்னு ஓடி போய் நான் ஒரு முத்து மாலை போட்டு வரேங்க்கா அப்படின்னு ஒரு முத்து மாலையும் போட்டு வந்துட்டாரு.
நீங்க சொன்ன உடனே நான் முத்தும் போட்டுட்டேன்.
ரஜினி சார் அந்த படத்துல வந்து செகண்ட் ஹாஃப்ல இந்த கெட்டப்ல தான் இருப்பாரு. அதை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு பிளசன்ட் லுக்கா இருக்கும் இல்லையா, பார்க்கவே நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு ஜி. குரு கிட்டையும் சொல்லணும், நல்ல ஒரு சூப்பர் ஜிப்பா எடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு.
நன்றி நன்றி நன்றி. ஆமா ஆமா.
நீங்க சொல்லுங்க ரத சப்தமியின் சிறப்பு. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன ப்ராடக்டை வந்து மக்களுக்கு முதல்ல ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துடலாம். ரத சப்தமியின் சிறப்பு முழு பதிவையும் பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கான ப்ராடக்ட் என்ன அப்படின்றத உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றோம். இன்னைக்கான ப்ராடக்ட் வந்து நானும் பாலாஜி அவர்களும் கையில வச்சிருக்கிறது குபேரர்.
இந்த குபேரர் வந்து பாத்தீங்கன்னா நின்ற கோலத்துல கையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சொரக்கா உண்டியலோட உங்களுக்கு அந்த மூட்டையை தூக்க முடியாம தூக்கிட்டு இருக்கக்கூடிய லாஃபிங் புத்தா, லாஃபிங் குபேரன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இவங்களை.
ஸோ வடக்கு திசையா வச்சா நல்ல மாற்றம் இருக்கும். விலை வந்து பாத்தீங்கன்னா 160 ரூபாய் தான்.
ரொம்ப அழகா கியூட்டா இருக்கக்கூடிய குபேரர் வடக்கு திசை நோக்கி நீங்க குபேரரை வைக்கும் பொழுது அவர் எப்படி பண மூட்டையோட இருக்காரோ அந்த மாதிரி செல்வ மூட்டை நம்ம இல்லத்திலும் சேரும். ரொம்ப அழகா கியூட்டா இருக்கிற இந்த குபேரர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா 160 ரூபா கொடுத்து இந்த குபேரரை உங்க வீட்டுக்கு நீங்க எடுத்துட்டு போகலாம்.
ஸோ குபேரர் நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது செல்வ செழிப்பு, அது மட்டும் இல்லாம குபேர சம்பத்துன்னு சொல்லுவாங்க, அது முழுமையா கொடுப்பாரு.
முழுமையான குபேர சம்பத்து வேணும் அப்படின்னு நினைக்கிற கூடிய யாராக இருந்தாலும் இந்த குபேரரை வாங்கி உங்க இல்லத்துல வச்சு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்க அலுவலகத்திலையும் இதை பயன்படுத்தலாம். உங்களுக்கு புக்கிங் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை ஒரு அப்படியே டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு, அந்த நம்பருக்கு இதை அப்படியே நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இமீடியட்டா இன்னைக்கே கொரியர் அனுப்பப்படும். ஓகே ஜி, அப்ப இன்னைக்கு வந்து நம்ம ரத சப்தமியை பத்தி பார்க்க போறோம். அதனுடைய முழு விவரங்களையும் சொல்லுங்க மக்களுக்காக.
எப்போ நீங்க கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். ஏன்னா குரு போட்ட பிக்ஷை தான் எல்லாமே.
நிச்சயமா
ஸோ அதனால குரு வணக்கம் இல்லாம எதுவும் கிடையாது. ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலயமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட ஆன்லைன் அருள்வாக்கு அப்படின்னு பார்த்தாங்க, நிறைய பேர் அது ரொம்ப சந்தோஷமா இது பண்ணாங்க.
அருள்வாக்கு பார்த்தாங்க. ஆமா.
ஸோ இப்போ வருங்காலத்துல குரு வந்து அந்த ஆன்லைன் அருள்வாக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம், அதாவது சண்டினாலே நம்ம குரு பிரணவானந்த சுவாமி தான். அவர் எல்லா இடத்துலையுமே 10 நாள் 10 நாள் ஹோமங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கராதேவி வந்து உபாசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்தை வச்சு சித்தர்கள் முறையில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட குரு சொல்லக்கூடிய மந்திரங்கள் மூலயமா ஒரு பொருட்களை எடுத்துட்டு வந்து முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி காலடி எடுத்து வச்சாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் தான் SRISHTI OLI. So நம்ம கடையோட டைமிங் வந்து காலையில 10 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும், வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் லீவு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எந்த மாதிரி கஷ்டத்துக்கும் இங்க முழுமையான தீர்வு இருக்கு. நமக்கு தேவை முழு நம்பிக்கை. இந்த இடத்துக்கு வந்தா நம்மளோட பிரச்சனைகள் தீருன்ற ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கையோட இங்க வரணும்.
தீரும்.
ஸோ இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வி வந்து ரத சப்தமி. ரதம் அப்படின்னாலே வண்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரதம் அப்படின்னும் பொழுது இது யாருக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள்னா சூரிய பகவானுக்கு கொண்டாடக்கூடிய நாள். இப்போ எப்படி வந்து பொங்கல் வந்து சூரிய பகவானுக்குன்னு சொல்றாங்களோ அது மாதிரி இதுவும் சூரிய பகவானுக்குரியது தான். ஆனா இதுல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. ஸோ இதிகாச புராணத்துல நம்ம எல்லாருக்கும் மகாபாரதத்தை பத்தி நல்லாவே தெரியும். அந்த மகாபாரதத்துல வந்து பிதாமகர் பீஷ்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிதாமகர் பீஷ்மர் என்ன பண்றாருன்னா, அவங்க அப்பா ஒரு வரம் கொடுத்திருக்காரு, நீ எப்ப தோணுதோ உனக்கு அந்த மரணத்தை பரிசா வழங்கக்கூடிய ஒரு ஆற்றல் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, அம்பு படுக்கையில ஒவ்வொரு நாளும் தான் வந்து வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கும் பொழுது தனக்கு மரணம் வரணும்னு நினைக்கிறார். ஆனா மரணம் வரல. அப்போ அவர் ஒரே கன்ஃபியூஷன் ஆகுறாரு. அடப்பாவிங்களா, அப்பா ஒரு இது வரம் கொடுத்தாரு, நம்மளும் நம்ம நினைச்சு நினைச்சு பாக்குறோம், ஆனா வரம் பலிக்கிறே, அப்பா ஒரு வேலை வேலிடிட்டி இல்லாத வரத்தை கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்து போச்சு.
அந்த வரம் பலிக்கல, சந்தேகம்.
அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, கிருஷ்ணா அப்படின்னு, ஏன்னா அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து விஷ்ணு சரசரநாமத்தை கொடுத்தவரே பீஷ்மர் தான். அதை வந்து ஸ்படிகத்தை வழியா எடுத்தாங்க. அப்போ இப்படி கேட்கும்போது கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அந்த வேத வியாசரை அனுப்புறாரு.
ம். ம்.
வேத வியாசர் அனுப்பும் பொழுது கண்ணீர் மல்க கண்ணுல இருந்து தண்ணி ஊத்துது. ஏன்னா என் பிராணன் போகும்போது என் உடம்பு வந்து வேதனை அனுபவிக்குது, நான் எந்த பாவமே பண்ணலையே, இந்த குடும்பத்துக்காக நான் கல்யாணம் பண்ணாம இத்தனை தலைமுறையா நான் வந்துட்டேனே அப்படின்னு அவர் வேதனைப்படுறாரு.
ம்.
அப்போ அந்த வேதனையை போகணும் அப்படின்னோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனுஷனுக்கு தீங்கு இழைக்கணும் அப்படின்னும் பொழுது அங்க தீங்கு நடக்கிறத தட்டி கேட்கலனாலும் அதுவும் தீங்கு தான்.
ஆமா, பார்த்துட்டு இருந்தாலும்.
பார்த்துருந்தாலும் கேட்டிருந்தாலும் அதை பேசினாலும் தீங்கு தான்.
ம்.
அதாவது யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, அதை தெரிஞ்சுக்கலாம நம்மளும் சொன்னோம்னா அது தப்பு.
ம். ம்.
நம்ம கண்ணால பார்த்து நம்ம காதால கேட்டு நம்ம அந்த இடத்துல பிரசன்ட்ல இருந்தாதான் அது உண்மை.
ஆமா, தீர விசாரிச்சுக்கணும் இல்லையா?
இல்லாம, ஆமா, இல்லாம அவங்க பேர்ல ஒருத்தவங்க பழிச்சு ஆமாமா எனக்கும் தெரியும் அப்படிதான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது பாவம்.
ஆமா, அது தப்பு. ம்.
அந்த மாதிரி பீஷ்மர் அவையில இருக்கும் பொழுது அவர் சொன்னார்னா யாரும் தட்ட மாட்டாங்கன்னு தெரிஞ்ச பீஷ்மர் அந்த இடத்துல திரௌபதி வந்து கிருஷ்ணா காப்பாத்துன்னு கேட்கிற வரைக்கும் கம்முன்னு இருந்தார்.
ம்.
ஸோ அந்த இடத்துல இந்த வீட்டோட பொண்ணுப்பா, இந்த வீட்டோட மருமக, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா அந்த இதை நாக்கால கண்ணால காதால உடல்ல வலிமை இருந்தும் கண் பார்வை இருந்தும் இதெல்லாம் பண்ணாதனால அந்த அவயங்கள்லாம் வந்து நல்ல உஷ்ணத்தினால இதுவானா மட்டும்தான் இந்த பாவம் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். ம். தப்பு. ம். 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 ம்.
அப்ப நான் என்ன பண்றதுன்னு கேட்கும் பொழுது இந்த ரத சப்தமி விரதத்தை பத்தி சொல்றாரு. அதாவது சூரிய பகவான் வடக்கு திசை நோக்கி பயணிக்கக்கூடியது, அந்த ரதத்தை எடுத்து வடக்கு திசை டேர்ன் பண்றது.
திருப்புறது. ம்.
ஸோ இப்படி வரக்கூடிய அந்த காலம் தான் இந்த இது. ஸோ இந்த சூரிய பகவானோட அனுகிரகத்தை முழுமையை எப்படி பெறலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய தினம் அந்த ரத சப்தமி தினத்தன்னைக்கு வேதவியாசர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு கண்ணில் இந்த உடல் அபயங்கள்ல மொத்தம் 7 இலையில இருந்து 9 இலை எடுத்துட்டு வந்து எருக்க இலை, எருக்கத்தோட இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பேரு.
ம். ம்.
சூரியனோட முழுமையான அந்த பவர் வந்து கிராஸ் பண்ணக்கூடிய சக்தி வந்து இந்த எருக்க இலைக்கு தான் உண்டு.
ம். ம்.
ஸோ அந்த எருக்க இலைகளை வச்சு மஞ்சள் அட்சதையை வந்து மேலே போட்டு விபூதி போட்டு அவர் வந்து இப்போ நீ பண்ண பாவங்களுக்கு நீ வந்து பிராயச்சித்தம் தேடி அந்த பகவான், ஏன்னா நம்மளோட ஆத்மாவை பிரேதாத்மா வந்து பரமாத்மாவோட இணைக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா சூரியனுக்கு தான் இருக்கு.
ம்.
கண்ணுக்கு தெரிஞ்ச இறைவன். ஸோ ஒளின்றது இறைவன் தான், இறைவனுக்கு உருவம் கிடையாது, ஒளிதான் இறைவன். அப்படி நம்மளோட ஆன்மாவை பரமாத்மாவோட இணைக்கக்கூடிய அந்த சூரியனை நினைச்சு நீ வேண்டும் பொழுது அவர் கண்ணை மூடி இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து அந்த தியான நிலைக்கு போய் அந்த தியான நிலையிலே அவர் வந்து பாத்தீங்கன்னா முக்தி. அதுதான் அடுத்த நாள் இந்த ரத சப்தமிக்கு அடுத்த நாள் பீஷ்ம அஷ்டமி.
மறுநாள். ம். பீஷ்மாஷ்டமி. ஆமா, ஆமா.
அதாவது திதிகள்ல 7வது திதி சப்தமி, அதுல 8வது திதி வந்து அஷ்டமி திதின்னு சொல்லுவாங்க. இந்த 7வது திதிக்குன்றதுனால 7 எருக்க இலை இல்லைன்னா 9 எருக்க இலையை வச்சு பண்ணணும். பிறர் மனது புண்படி பேசியிருந்தாலோ நடந்திருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நம்மளை அறியாம ஒரு பாவங்களோ இல்லை ஏதோ ஒரு தீங்குகள் இழைச்சிருந்தாலோ நம்ம சரீர வாயிலாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மனவேதனை, மன கஷ்டம், அதுக்கப்புறம் பண கஷ்டம், இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கும்.
துரோகம் பண்ணியிருந்தாலும். ம். ம்.
இதை விலகிறதுக்கு சித்தர் மொழியில ஒரு வழி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு அருமருந்தா நம்ம கிட்டயும் ஒரு ப்ராடக்ட் இருக்கு.
ம்.
அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் சொரக்கா குடுவை.
சொரக்குடுவை.
ஆமா, இந்த சொரக்குடுவை அப்படின்றது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும் சொரக்குடுவை. இது எல்லாருக்கும் தெரியும். நம்மளோட SRISHTI OLIயில இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொரக்குடுவை அப்படின்றது பணம் சேர்க்கறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆனா இந்த ரத சப்தமிக்காக பிரத்யேகமா சொரக்குடுவையை வந்து அதுக்காகவே சூரிய பகவானோட இது வச்சு பூஜை பண்ணியிருக்கோம். இதை வந்து பணம் சேர்த்து நம்ம மேல கொட்டணுமான்னு கேட்டால் கிடையாது. ஸோ இதுல வந்து நம்மளோட தேக தோஷங்களையும் நம்மளோட பாவங்களை போக்குறதுக்காக புனித தீர்த்தமா மாத்தணும். இப்போ ரத சப்தமி எப்போ வருதுன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி வருது. இந்த 4ஆம் தேதி என்ன பண்ணணும்னா அந்த நாள் முழுக்க நமக்கு டைம் இருக்கு. ஸோ இந்த நேரம் தான் குளிக்கணும், அந்த நேரம் குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. எருக்க இலையை 3ஆம் தேதி நைட் வந்து எருக்க இலையை என்ன பண்ணணும்னா ஒரு 7 இலைகள் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா 9 இலைகளை பிச்சு வைக்கணும். ஒரு ஆளுக்கு 7 இல்லைன்னா 9. பிரிக்கும் பொழுது நம்ம கத்திரிக்கோலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எருக்க இலையை பிடிச்சிட்டு இப்படி கத்திரிக்கோலை கட் பண்ணுவாங்க.
கட் பண்ணிடுவாங்க.
அந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது, கைகளாலே பிரிக்கணும். பிரிக்கும் பொழுது மூலிகை சாபம் நசி மசி அப்படின்னு சொல்லி, குருவே உன்னோட ஆசீர்வாதத்தினால இந்த எருக்க இலைக்குள்ள சூரியனோட அந்த தன்மை இருந்து என்னோட உடல்ல இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய பாவங்கள் விலகி 7 தலைமுறைக்கு செய்த முழு பாவங்களும் போகி இந்த உடல் புனித தன்மை அடைஞ்சு முக்தி அடையணும். அதாவது சூரிய பகவானோட தன்மை என்னன்னா சாதாரண ஆத்மாவை பரமாத்மான்னு சொல்லக்கூடிய இறைவனோட இதுல ஒன்றனை கலக்க வைக்கிறது தான் அவரோட தன்மை. அதுக்கு எது பயனுள்ளதா இருக்குன்னா இந்த எருக்கம் இலை தான் பயனுள்ளதா இருக்கு. ஸோ 4ஆம் தேதி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சொரக்கா உண்டியல் நம்ம கையில கிடைக்கும் பொழுது, ஏன்னா இதுக்குன்னே பூஜை பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா 600 ரூபாய் பட்ஜெட்ல கொடுக்குறோம். ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு தெரியும் சொரக்கா உண்டியல் நம்மளோட SRISHTI OLIயில பணம் சேர்க்கறதுக்காக கொடுக்குற ரேட் வேற. இந்த சைஸ் சொரக்கா உண்டியல் 600 ரூபாய் பட்ஜெட்ல கொடுக்குறோம். ஒன்ஸ் இன் லைஃப் டைம் ஒரே ஒரு வாட்டி யூஸ் பண்ணி தூக்கி போட்டுடணும். இதுல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல புனித தீர்த்தத்தை நம்மளே உருவாக்கணும். இந்த சொரக்கா உண்டியலை SRISHTI OLIயிலேருந்து வாங்கி நம்ம புனித தீர்த்தத்தை உருவாக்கணும். அது எப்படி உருவாக்கணும், எப்படி வந்து வெள்ளை இருக்க வந்து 7 9 எடுத்து வைக்க சொன்னோம்னா அதே மாதிரி இந்த சொரக்கா உண்டியல் கையில கிடைச்சதுக்கு அப்புறம்க்கா இதுல வந்து வில்வ பொடி போடணும். வில்வ இலை இருக்கு இல்லைங்களா, அதோட பொடி.
வில்வப்பொடி.
இப்போ வில்வ இலையை வந்து நிறைய பேர் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, காஞ்சி போயிருக்கும், அதை பவுடர் பண்ணி போடலாம். இல்லைன்னா நாட்டு மருந்து கடைக்கு போனால் கண்டிப்பாக வில்வ இலை பொடி கிடைக்கும், அதை போட்டுக்கணும்.
வில்வப்பொடி கிடைக்கும். ஆமா.
அதுக்கப்புறம் அருகம்புல் பொடி. இந்த விநாயகர் வந்து விக்னங்களை களையக்கூடியவர் இல்லையா, அதனால அவருக்கு உரிதான அருகம்புல் பொடி. உடல் உஷ்ணம், அதாவது நெருப்பு சூரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரனை விநாயகர் விழுங்கும் பொழுது அவர் உடம்பு முழுக்க தணலை தணிக்குது. அதை வந்து உஷ்ணத்தை அடக்கிறதுக்காக இந்த அருகம்புல்லை தான் கொடுக்குறாங்க.
அருகம்புல்ல.
அதனால விநாயகருக்கு வந்து அருகம்புல் ரொம்ப உரிதானது. அதனால அந்த அருகம்புல் பொடியை போடணும். அடுத்தது நமக்கு செல்வம் செல்வாக்கு பித்திருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணும். அந்த பித்திருக்களோட ஆசீர்வாதம், பித்திருக்களோட அனுகிரகம், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு வில்வ இலை, இது துளசி இலை பொடி போடணும். ஸோ வில்வம், துளசி, அருகம்புல், இந்த 3 போடுவோம்.
துளசி பொடி, அருகம்புல், வில்வம், துளசி, அருகம்புல் 3 பொடியும் இதுல போட்டுடணும்.
அந்த 3 பொடி போடணும். அதுக்கு அடுத்தது சிருஷ்டி ஒளியில தீர்த்த பொடின்னு ஒண்ணு இருக்குது. இந்த தீர்த்த பொடி எதுக்குன்னா, நம்ம கங்கா ஜலம் விட்டுட்டு அந்த தீர்த்த பொடியை போட்டுட்டோம்னா புனிதமான தீர்த்தமா மாறிடும்.
Okay okay.
ஒரு காசில இருந்து வரக்கூடிய ஒரு கங்கை தலமாகவும், அதுக்கப்புறம் கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, பிரம்மபுத்திரா, துங்கபத்ரை, பாகிரதி, வைகை, பெருணை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணில் அடங்காத நதிகளோட ஆபகானம் வந்து இதுல கிடச்சிரும்.
நதிகளுடைய
ஸோ இதை வந்துட்டு வச்சதுக்கப்புறம் இதை மேலே இப்படி மூடியை போட்டு மூடிடணும்.
சரி.
இதுக்கு மேலே இப்படி கை வச்சுட்டு சூரியனோட மந்திரத்தை சொல்லணும். அப்படி சூரிய மந்திரம் உங்களுக்கு தெரியல அப்படின்னம்னா ஓம் ஆதித்ய தேவா போற்றி அப்படின்றத 9 வாட்டி சொல்லிட்டு பாத்ரூம்ல நம்மளோட கிழக்கு திசையா உட்காந்துக்கணும். இப்போ சில பேர் காலையில குளிக்கிற பழக்கம் இருக்கும், சில பேருக்கு ஈவினிங்ல இதுவாகும் இல்லையா? ஸோ அந்த ரத சப்தமி நாள் அன்னைக்கு அந்த எருக்க இலைய உச்சந்தலையில, நம்ம கண் பகுதிகளை, நம்மளோட புஜங்கள்ல, நம்மளோட தொடை பகுதிகளை இந்த மாதிரி இடத்துங்களில் வச்சுட்டு அக்ஷதன்னு சொல்லுவாங்க, அந்த பச்சை அரிசி இல்லைன்னா நார்மல் அரிசியில மஞ்சள் கலந்து அந்த அக்ஷதையை மேலே கொஞ்சம் போட்டு, லேடிஸாக இருந்தால் மஞ்சத்தூள், ஜென்ஸாக இருந்தாங்கன்னா விபூதி போட்டு கிழக்கு முகமாக உட்காந்து சூரிய பகவானை உனது கதிர்வீச்சுகள் என்னோட உடலால செய்யப்பட்ட, உள்ளத்தால செய்யப்பட்ட, என் சரீரத்தால செய்யப்பட்ட எந்த மாதிரி பாப தாப தோஷங்கள் இருந்தால் விலகி இந்த உடலுக்கு வந்து பிரேதாத்மாவா ஆகாம இறைவனோட கலக்கக்கூடிய ஒரு புனித ஆத்மாவை என்னை மாத்தி கொடுன்னு சொல்லி வேண்டி நார்மலான ஜலத்தை விட்டதுக்கு அப்புறம் ஃபைனலாக இந்த ஜலத்தை அப்படியே கொட்டிக்கணும்.
குளிச்சிடணும்.
ஸோ
இப்ப இதுல ஒரு 4-5 பேர் வீட்டுல இருக்காங்கன்னா தனித்தனியா அந்த பொடிகளை போட்டு
தனித்தனியா இப்போ முதல்ல ஒருத்தவங்க பண்ணிட்டு, இப்போ உள்ள ஒருத்தர் குளிக்க போயிருக்காரு, அவருக்காக ரெடியா இருக்கு, அதை தூக்கி ஒரு பாத்திரத்துல கூட அப்படியே ஊத்திட்டு இதுல இன்னொருத்தவங்க ரெடி பண்ணி வேண்டி வச்சிடணும்.
ஓகே.
அவங்கவுங்க செல்ஃபா வேண்டி வச்சிடணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுல இந்த இயற்கை இலையெல்லாம் கீழே இருக்கும் இல்லைங்களா, அந்த இயற்கை இலையெல்லாம் இதுல போட்டுடணும். ஏன்னா பாத்ரூம்ல இருக்கும் இல்லைங்களா, அந்த இயற்கை இலையெல்லாம் கலெக்ட் பண்ணி இதுல போட்டுட்டு போய் தண்ணியில போட்டுடணும். குப்பையில போடக்கூடாது, தண்ணியில விட்டுடணும்.
இதை அப்படியே தண்ணியில விட்டுடணும். Okay.
So once in life time இது யூஸ் பண்ணும்பொழுது எப்படி வந்து பண தோஷத்தை விளக்குதோ, ஏன்னா அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த காலத்துல பணத்துக்கு தான் மரியாதை. என்னதான் பீஷ்மருக்கு வந்து அதிகாரம் இருந்தாலும், பிதாமகர்னு கொடுத்திருந்தாலும், அரச இது ஆட்சி யார் வச்சிருக்காங்களோ அவங்க கையில தான் எல்லாமே இருந்துச்சு. ஸோ துரியோதனன் சொன்னதை தான் பீஷ்மர் கேட்டார்.
கேட்டாரு. ஆமா
அதனாலதான் அவர் வாயை மூடி இருந்ததுனாலதான் இவ்வளோ பிரச்சனைக்கு அவர் ஆளானார். அந்த மாதிரி நமக்கு ராஜபோக வாழ்க்கை, அதாவது கர்ணன் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மர் இருக்கிற வரையும் நான் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு. அப்ப பீஷ்மர் போன கர்ணர் வந்திருப்பார். அந்த மாதிரி நமக்கு வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பு பலமா அரணா நிற்கக்கூடிய அந்த கவச குண்டலமா நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய இந்த தீர்த்தத்தை ஒருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளியில இந்த சொரக்கா உண்டியல் வாங்கி நம்ம சொன்ன ப்ரொசீஜர் படி ஒருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னா 100% சித்தர் வழியில அவங்களுக்கு நிச்சயமா மாற்றம் இருக்கும். 600 ரூபாய் பட்ஜெட்ல இந்த ஒரு தீர்த்தத்தை நீங்க ரெடி பண்ணலாம். 4ஆம் தேதி இந்த இது வந்து கையில கிடைச்சிடும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நீங்க புக் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா திங்கக்கிழமையில இருந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். திங்கள், செவ்வாய், புதன்லாம் உங்க கையில கிடைச்சிரும். இப்போ திங்கக்கிழமை நீங்க போனீங்கன்னா புதன்கிழமை கையில கிடைச்சிரும். செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா புதன் இல்லைன்னா வியாழன்ல கிடைச்சிரும்.
புதன்கிழமை
ஸோ மேக்ஸிமம் முதல்ல கிடைக்கணும்னா நீங்க முன்னாடியே ஞாயிற்றுக்கிழமையே நீங்க புக் பண்ணிடணும்.
புக் பண்ணிக்கணும்.
எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க புக் பண்றீங்களோ, ஏன்னா இது லிமிட்டடா தான் இருக்கு. எப்பயுமே பார்த்துக்கோங்க, சிருஷ்டி ஒளியில கம்மியாக தான் பண்ணுவோம்.
ஆமா ஆமா.
சேல் பொருள் விற்கணுன்றதுக்காக பண்ண மாட்டோம். இது வந்தா உங்க வாழ்க்கை மாறுன்றதுக்காக நாங்க பண்றோம். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானோட காயத்ரி மந்திரம் என்னன்னா குரு வழி காயத்ரி மந்திரத்தை நாங்கள் கொடுக்குறோம். நீங்க அதை சொல்லி பண்ணலாம். இல்லைன்னா ஓம் ஆதித்ய தேவா போற்றி இதை சொல்லி இந்த ஜலத்தை வந்து நீங்க கையில வச்சு ஆவகானம் பண்ணி நீங்க அந்த ஸ்நானம் பண்ணும் பொழுது உங்களோட பிறவியோட இருக்கக்கூடிய பாவங்கள் விலகி சந்தோஷம் ஏற்படும்.
நிச்சயமா தெரிந்தோ தெரியாமலோ எத்தனையோ பாவங்கள் நம்ம செஞ்சிருப்போம். நம்ம நடக்கிற பாதையில எத்தனையோ பூச்சிகள் எறும்புகளை கூட நசுக்கியிருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி நாம் செய்த சிறு சிறு தவறுகள் சரியாகணும், நமக்கு வந்து நல்ல ஒரு புண்ணியா பலன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ரத சப்தமியை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. 600 ரூபாய் மதிப்புள்ள இந்த சொரக்குடுவையில என்ன சொரக்குடுவைக்கு அப்படின்னு தனித்தன்மை இருக்கு. நார்மலா உள்ள தண்ணீர்ல நான் இந்த பொடிகளை கலந்து குளிக்கிறதுக்கும் இந்த சொரக்குடுவையில அதை போட்டு அதுல நம்ம ஜபம் பண்ணி அந்த தண்ணியை நம்ம விட்டுக்கிறதுக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. சொரக்குடுவையின் பயன் என்ன அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் நம்ம சேனல்ல பேசியிருக்காங்க. அந்த வீடியோவையும் போய் பாருங்க. அப்பதான் இதனுடைய பயன் என்ன, எதனால இவ்வளோ நேரம் நாங்க இதை வச்சு இவ்வளோ பேசிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். 600 ரூபாய் மதிப்புள்ள இந்த சொரக்குடுவை உங்களுக்கு வேணும்னா உடனே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வீடியோல இருக்கிற நம்பருக்கு இல்ல கால் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டடா தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஐஸ்வர்யத்துக்காக நிறைய இதுல பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்காக பூஜை செஞ்சு வந்த சொரக்குடுவை அப்படின்றது நம்ம கிட்ட லிமிட்டடா தான் இருக்கு. ஸோ உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இதுல என்ன சந்தேகம்னா மக்களுக்கும் இது ஒரு டவுட்டா இருக்கும். இப்போ இன்னைக்கு சண்டே நம்ம இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்றோம், எல்லாருமே கால் பண்ணி புக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ மண்டே நம்ம கொரியர் போடுறோம், செவ்வாய்க்கிழமை அவங்க கைக்கு இது போயிடும், அவங்க அந்த பரிகாரத்தை பண்ணிடுவாங்க. இன்கேஸ் புதன்கிழமை போகுது அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இல்லக்கா, இப்போ நீங்க கேட்டோன்னே எனக்கும் ஒரு டவுட் வந்துருச்சு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம புக் பண்ணிட்டோம், இதை எடுத்து நம்ம சொரக்கா உண்டியில காசு சேர்க்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இது கண்டிப்பா அதுக்கான ப்ராடக்ட் கிடையாது. மடி மடி நான் தெளிவா சொல்றேன், அதுக்கான ப்ராடக்ட் கிடையாது. இது வந்து புனித தன்மையை மாற்றக்கூடிய ஆற்றலுக்கான மந்திர உரு கொடுத்து பூஜையில வச்சு வந்தது. ஸோ அதனால இதுல காசு சேர்க்கக்கூடாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ரத சப்தமி அன்னைக்கோ இல்ல பீஷ்மர் அஷ்டமி அன்னைக்கோ உங்க கையில கிடைக்குதுன்னா நீங்க எருக்க இலையை வச்சு நீங்க குளிக்கலாம், நாங்க சொன்ன ப்ரொசீஜர் படி. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு கையில கிடைக்குது கடவுள் புண்ணியத்துல அப்படின்னு சொன்னோம்னா இதுல எருக்க இலைய ஒரு 7 எருக்க இலைய உள்ள போட்டு நாங்க சொன்ன அந்த விஷயங்களை வச்சு நீங்க வந்து சங்கல்பம் பண்ணி தலையில ஊத்திட்டு வர வேண்டியதுதான். ஸோ அதுக்கப்புறம் அந்த இலைகளை இதுல போட்டு நீங்க ஓடக்கூடிய ஜலத்துல விட்டுட்டீங்கன்னா உங்களை பிடிச்ச எல்லா விதமான பாப சாப தோஷம் தத்ர நிலைகள் கண் திருஷ்டி எல்லாமே விலகிடும்.
சூப்பர். இப்ப சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல உங்களுக்கு ரத சப்தமி அன்னிக்கோ அல்லது பீஷ்மாஷ்டமி அன்னிக்கோ இந்த சொரக்குடுவை கிடைச்சதுன்னா நீங்க உங்க அங்கங்கள்ல அந்த எருக்கன் இலையை வச்சு இதுல அந்த பாலாஜி அவர்கள் சொன்ன பொடிகளை போட்டு நீங்க ஸ்நானம் பண்ணிக்கோங்க. அப்படி 2 நாட்கள் கழித்து கடவுள் புண்ணியத்துல இது உங்க கைக்கு வருதுன்னா அதுவும் கடவுள் சித்தம் தான். ஸோ நம்ம எருக்கன் இலையை உடல்களில் வைக்கிறதுக்கு பதிலாக இதில் போட்டுட்டு மற்ற பொடிகளையும் போட்டு நீங்கள் நீரையும் விட்டு நீங்கள் வேண்டி அதுக்கப்புறம் இதை நீங்கள் குளிச்சுட்டு அது ஏற்கனவே சொன்ன ப்ரொசீஜர் மாதிரி இதை நீங்கள் ஓடுற தண்ணியிலையோ இல்லைன்னா கடல்லையோ விட்டுறலாம். இந்த சொரக்குடுவை யார் யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.